வெள்ளத்திலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள நாம் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பார்க்கலாம். முதலில் செய்ய வேண்டியவை பார்க்கலாம். வானிலை முன்னெச்சரிக்கை தகவல்களை ரேடியோ, டிவி, டிஎன் அலர்ட் செயலி மூலம் பெறவும். அருகிலுள்ள புயல் பாதுகாப்பு மையம், மற்ற பாதுகாப்பு கட்டிடங்களுக்கு பாதுகாப்பான வழிகளை முன்கூட்டியே அறிந்து கொள்ளுங்கள். குறைந்தது ஒரு வாரத்திற்கு போதுமான அளவு உண்ணக்கூடிய உணவு மற்றும் தண்ணீரை சேமித்து வைக்கவும். பாதுகாப்பு மற்றும் உயிர் வாழ்வதற்கான அத்தியாவசிய பொருட்களுடன் அவசரகால பெட்டியை தயாரிக்கவும். காய்ச்சிய, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை குடிக்கவும். மின்சாரம் மற்றும் எரிவாயு இணைப்பை துண்டிக்கவும். வெள்ளம் ஏற்படும் போது உயரமான இடத்திற்குச் செல்லவும். அவசரகால தொடர்புக்கு செல்போன்களை முழுவதுமாக சார்ஜ் ஏற்றி வைக்கவும். அரசு அதிகாரிகள் அறிவுறுத்தும் போது உடனடியாக புயல் பாதுகாப்பு மையத்திற்கு அல்லது வேறு பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறவும்.
வீட்டை விட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறும் போது கொண்டு செல்ல வேண்டியவை: எளிதில் கெட்டுப்போகாத உணவு, பிஸ்கட், பிரெட், உலர் பழங்கள் போன்றவை. மாற்று உடை, போர்வை, தலையணை, பாய், அன்றாடம் பயன்படுத்தும் மருந்து, மாத்திரைகள், தனிநபர் சுகாதார பொருட்களான சோப்பு, கிருமி நாசினி, சானிட்டரி நாப்கின் போன்றவை. Torch light, battery, cellphone charger, power bank, மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, கல்வி, மருத்துவம், சொத்துகள் தொடர்பான முக்கிய ஆவணங்கள், அடையாள அட்டைகள், ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை, வங்கி பாஸ்புக், கடவுச்சீட்டு. குறிப்பு: முக்கியமான ஆவணங்களை தண்ணீர் புகாத பாதுகாப்பான பைகளில் வைக்கவும். கால்நடைகளை கட்டவிழ்த்து விடுங்கள். தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஆற்றல் கால்நடைகளுக்கு உள்ளன. அல்லது கால்நடைகளுக்கான பாதுகாப்பு முகாம்களுக்கு கொண்டு செல்லவும்.
செய்யக்கூடாதவை பார்க்கலாம். வதந்திகளை நம்பவும் வேண்டாம், பரப்பவும் வேண்டாம். அமைதியாக இருங்கள். பீதி அடைய வேண்டாம்.
வெள்ளப்பெருக்கின் போது ஆற்றங்கரை ஓரங்களில், தடுப்பணைகளில் நின்று கொண்டு புகைப்படம் எடுக்க வேண்டாம்.
வெள்ள நீரில் குழந்தைகளை விளையாட அனுமதிக்க வேண்டாம். குழாய் நீரை குடிக்க வேண்டாம். வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளுக்குள் வாகனம் ஓட்ட வேண்டாம். ஆழமான, தெரியாத நீர்நிலைகளுக்குள் இறங்க வேண்டாம். மின்சாரத் தாக்குதலைத் தவிர்க்க விழுந்த மின் கம்பிகளின் அருகில் செல்ல வேண்டாம். ஈரமாக இருந்தால் மின் சாதனங்களை தொட வேண்டாம். வானிலை முன்னெச்சரிக்கைகளை உடனுக்குடன் பெற டிஎன் அலர்ட் செயலியை உங்கள் கைபேசியில் பதிவிறக்கம் செய்யவும். மாநில கட்டுப்பாட்டு அறை தொடர்பு கொள்ள ஒன்று பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம், மாவட்ட கட்டுப்பாட்டு அறை தொடர்பு கொள்ள ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு, ஆம்புலன்ஸ் சேவைக்கு நூற்றி எட்டு.
மக்கள் நலன் கருதி வெளியிடப்படுகிறது.